தமிழக வெற்றி கட்சித் தலைவர் நடிகர் விஜய் தன்னுடைய கள அரசியலை மெல்ல மெல்ல ஆரம்பிப்பதாக தெள்ள தெளிவாக தெரிகிறது. நேற்றைக்கு அவர் திருப்புவனத்திலே வந்து காவல்துறையினரால் அடித்துக் கொல்லப்பட்ட அஜித்குமார் அவருடைய குடும்பத்தினரை நேரில் சென்று ஆறுதல் தெரிவித்தார். இந்த பயணம் யாருக்குமே தெரியாமல் இருந்தது. குறிப்பாக பத்திரிகைகளுக்கு முன் முன் முன்னே இந்த பயணம் அறிவிக்கப்படவில்லை. திடீரென்று நேராக திருப்புவனத்திலே அஜித்குமாருடைய வீட்டில் நடிகர் விஜய் சென்று அவர்களுக்கு ஆறுதல் கூறிய காட்சிகள் இணையத்தில் வைரலாகி இருக்கின்றன சொல்லலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி இருவருமே தொலைபேசியில் அழைத்து தான் தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருந்தார். முதலமைச்சர் மன்னிப்பு தெரிவித்திருந்தார், இழப்பீடு அறிவித்திருந்தார், அவருடைய குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை அறிவித்திருந்தார். எதிர்க்கட்சித் தலைவர் தொலைபேசியில் அழைத்து ஆறுதல் கூறினார். எதிர்க்கட்சி அவரோடு உறுதியாக இருக்கும் என்று சொன்னார். ஆனால் அதே வேளையிலே விஜய் யாருமே எதிர்பாராத வண்ணம் எதிர்பாராத வண்ணம் நேரிலே சென்று அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பது அரசியல் களத்தை மேலும் சூடாக்கி இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. வீட்டை விட்டு வெளியே வந்து அரசியல் செய்ய வேண்டும் என்று எல்லோரும் விஜயை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.